சென்னை 28 பார்ட் 2 மூவியோட கிளைமேக்ஸ்ல நடக்கிற மேட்ச்ல ஷார்க்ஸ் டீம் ரொம்ப கேவலமா விளையாடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மழை வந்துடும். மழைக்கு அப்புறம் பிச்சு மாறிடும். ஷார்க்ஸ் டீமும் செமையா விளையாடி மேட்சை ஜெயிச்சிருவாங்க. இதை மாதிரி மழையை வர வச்சாச்சும் டெல்லியோட சுச்சுவேஷனை மாற்ற முடியுமான்னு அவங்க கவர்மெண்ட் புதுசா ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. டெல்லியில பொல்யூஷன் அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்காக ஆர்டிபிஷியலா மழை வர வைக்கிறத பத்தி டெல்லி கவர்மெண்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பேரு கிளவுட் சீடிங், அதாவது மேக வெடிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மழை வரதால அந்த பொல்யூஷன்ல இருக்க மாசு துகள்கள்லாம் மழையோட மழையை அடிச்சுட்டு போய் பொல்யூஷன் லெவல் குறைஞ்சிரும். அதை சும்மாலாம் வர வச்சிட முடியாது. காத்தோட கண்டிஷன் சரியா இருக்கணும், ஈரப்பதம் 50% மேல இருக்கணும். இப்ப டெல்லியில இருக்க கிளைமேட் இதுக்கு சரியா இருக்கிறதுனால டெல்லி கவர்மெண்ட் இப்போ அதை ட்ரை பண்றாங்க. இதுக்கு ஐஐடி கான்பூரோட அவங்க சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸோட சேர்ந்த செஸ்னா 206H அப்படின்ற விமானம் தான் இதுக்கு பயன்படுத்துறாங்க. இந்த விமானம் அந்த மழை மேகத்துக்கு பக்கத்துல போய் அங்க சோடியம் அயோடைடு, உப்பு, ட்ரை ஐஸ் இதெல்லாம் தெளிக்கும். அப்ப அந்த மேகத்துல இருக்க நீர்த்துளிகள்லாம் அளவுல பெருசாகி மழை பெய்யும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் 1950s 1970ஸ்லயே இந்தியாவில பண்ணியிருக்காங்க. 2009ல மும்பையில தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டப்ப இந்த ஆர்டிபிஷியல் ரெயின் மெத்தடை ட்ரை பண்ணாங்க. ஆனா அது பெரிய அளவுக்கு ரிசல்ட்டை ஏற்படுத்தல. அதே மாதிரி தான் டெல்லி இப்ப ட்ரை பண்ணிருக்க இந்த மெத்தடும் ஃபெயிலியர்லேயே முடிஞ்சிருச்சு. ஆனா அவங்க இதோட நிறுத்தல, வரப்போற மாதங்கள்ல தொடர்ச்சியா 3 அல்லது 4 முறை இதை ட்ரை பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அப்படி மழை வந்துச்சுன்னா கண்டிப்பா டெல்லியில பொல்யூஷன் லெவல் குறைய வாய்ப்பு இருக்கு.